வணக்கம் மக்களே. சிவசங்கரன் சார் ஐயப்பந்தாங்கலேருந்து நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள் சிட்டி டிராஃபிக்கில் எப்படி ஓட்டுறதுன்னு நம்ம சொல்லி கொடுக்குறோம். சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதட்டம் தான் ரொம்ப ஜாஸ்தியே தவிர மற்றபடி புரிதல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. பதட்டம் ரொம்ப ஜாஸ்தி. அந்த பதட்டத்தை குறைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிராஃபிக்கில் எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது நாள் பயிற்சி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் பயிற்சி. ஒரு 50% சென்னையை நம்ம இன்றைக்கி வந்து சாரை வச்சே ஓட்ட வச்சிட்டோம். ஐயப்பன் தாங்கலில் ஸ்டார்ட் பண்ணோம். போரூர் வழியாக கிண்டி, அப்படியே தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரம் வழியாக அந்த பக்கம் வேளச்சேரி, துரைப்பாக்கம், அப்படியே டைட்டில் பார்க், மத்திய கலாஷ், அப்படியே லெஃப்ட் எடுத்து கிண்டி, போரூர், ஐயப்பந்தாங்கல். கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டுமே சார் வந்து ஒரு 60-70 கிலோமீட்டர் ஓட்டியிருக்காரு. நல்லா புரிஞ்சு ஓட்டியிருக்காங்க. அதுதான் விஷயம். அடுத்தடுத்த கிளாஸில் பார்த்திங்கன்னா அவர் வேறு லெவலாக ஓட்டுவார்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா டிராஃபிக்கில் கொண்டாந்துட்டோம், நல்லாவே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இன்ச் பை இன்ச்சாக நகர டிராஃபிக்லாம் நம்ம வந்து நாளைக்கு நாளைக்கு மறுநாள்லாம் போவோம். அதுக்கப்புறம் அவர் சூப்பராக புரிஞ்சு ஓட்டுவாருன்ற நம்பிக்கையும் இருக்குது. நன்றி மக்களே.